காவேரிக்கு ராகினி கிட்ட இருந்து ஃபோன் வருது. உடனேவும் காவேரி இருந்துட்டு, இவ எதுக்கு நமக்கு கால் பண்றா? இவ கால் பண்ணாலே ஏதாவது இருக்குமே, என்ன விஷயம் இருக்கும்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் அட்டெண்ட் பண்றாங்க. உடனே ராகினி இருந்துட்டு, வாழ்த்துக்கள் மேடம், நீங்க அம்மாவாக போறீங்களாமே, அதுவும் இல்லாம விஜய் எல்லா சொத்தையும் விட்டுட்டு உங்க கூடவே வந்துட்டாராமே, அப்பனா இனிமேல் அந்த வீட்ல நான் தான் ராணி, என்னுடைய ராஜ்யம் தான் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே காவேரி இருந்துட்டு, ரொம்ப சந்தோஷப்படாத, விஜய் இப்போதைக்கு அந்த வீட்டை விட்டு விலகி தான் இருக்கிறாங்க, மொத்தமா எல்லாத்தையும் விட்டுட்டு நான் வரல, நீ சந்தோஷப்படுற மாதிரி எதுவும் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்றாங்க. அதான் விஜய் எதுவுமே வேண்டாம்னு சொல்லிட்டு நீ மட்டும் தான் வேணும்னு உன் கூட வந்துட்டாராமே, அதுவும் இல்லாம நீ வேற அம்மாவாக போறேன்னு வேற கேள்விப்பட்டேன், இதெல்லாம் எப்படி நடந்துச்சு? ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு தானே இருந்தீங்க, அப்படி இருக்கும்போது இதெல்லாம் எப்ப நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ராகினி கேக்குறாங்க. இதெல்லாம் உனக்கு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது, நீ அந்த வீட்டுல போயிட்டு ராஜ்யம் பண்ணலாம்னு நினைக்காத, அந்த வீட்டுல உன்னை அந்த பாட்டி இருக்க வைக்க மாட்டாங்க, என்னையே வந்து விஜய் கிட்ட இருந்து பிரிச்சு வைக்கணும்னு பாட்டி முடிவு பண்ணது எதுக்காக தெரியுமா? பசுபதிக்காக தான். அப்படி இருக்கும்போது உன்னை பாட்டி ஏத்துக்குவாங்கன்னு நினைக்கிறியா? கண்டிப்பா கிடையாது. இன்னும் உனக்கு டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்பலையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. உடனேவும் உன்ன மாதிரிலாம் எனக்கு ஒன்றும் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு ராகினி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனேவும் கவலைப்படாத, கூடிய சீக்கிரமே உனக்கு டிவோர்ஸ் நோட்டீஸ் வர வாய்ப்பு இருக்கு, ஏன்னா நீ வீட்டுக்கு வந்தனா பசுபதினால விஜய்க்கு பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு பாட்டிக்கு தெரியும், கண்டிப்பா உன்னை அந்த வீட்டுக்கு வரவே விட மாட்டாங்க. அஜய் கிட்ட இருந்து பிரிக்கணும்னு சொல்லி பாட்டி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது நீ எப்படி அந்த வீட்டுக்கு வந்து ராஜ்யம் பண்ணணும்னு நினைக்கிற? கனவு காணாத ராகினி, அதெல்லாம் நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்றாங்க. உடனே ராகினி இருந்துக்கிட்டு அதெல்லாம் நடக்கும், நான் நினைச்சா நடக்கும் அப்படிங்கிறாங்க. எனிவே வாழ்த்துக்கள் டிவோர்ஸ் ஆகுறதுக்கு அப்படிங்கிறாங்க காவேரி. இன்னும் உனக்கு திமிரு போகலடி, இவ்வளோ பட்டும் உன்னை திமிரு அடக்குறேன்டி அப்படின்னு சொல்லிட்டு ராகினி பேசிட்டு இருக்காங்க. ட்ரை பண்ணிக்க முடிஞ்சா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை காவேரி வச்சிடுறாங்க. இது சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.